என்னம்மா வேணும் பாப்பாக்கு?
பசி.
குழந்தைங்களாம் வெளியில வந்துட்டாங்க. எல்லாம் வந்து வெளில வந்து கிடக்காங்க.
இவ போறது இல்லைங்க.
ஆமா, அவங்க அம்மாவை தேடி ஒரு பயணம்.
ஆ பாப்பா.
அவ ஒழுங்கா பாலே குடுக்கறது இல்ல.
ம்.
அம்முவே மிஞ்சிட்டா கிராணி. ஆனா வந்து அம்மு வந்து கிட்ட கூட வரமாட்டா. கிராணி கிட்ட படுத்துக்கிட்டு பாவலா பண்ணிட்டு இருக்கா பால் குடுக்குறது.
ஏம்மா அது ஆம்பளை குழந்தம்மா.
ரெண்டுமே ரெண்டு ஆம்பளை குழந்தை. அம்மா அந்த மொதல் குழந்தை இவன் மட்டும்தான்.
ம்.
இவன் இவன் மட்டும்தான் பொண்ணு.
ம்.
ராணி என்ன பேசாத, உன் போ பாரு பசங்கள்லாம் வெளில வந்திருக்காங்க, நீ பால் கொடுக்காம சுத்திக்கிட்டு இருக்க.
ம்.
செல்லக்குட்டி பா, உன் பிள்ளைங்க உன் பேச்சு கேட்க மாட்டாங்க. என்னம்மா? அம்மா
ம். பசிக்குது.
இருபத்தி ரெண்டு நாள் இன்னைக்கு, இருபத்தி ரெண்டாவது நாள் குட்டி. என்னம்மா பாப்பா? ஐயோ குழந்தை ரொம்ப கத்துது, எனக்கு பாவமா இருக்கு.
பொண்ணுதான்
அவன் கோபி மாதிரி இருக்கவன் மட்டும் கொஞ்சம் ஷை டைப் அடியிலேயே இருக்கான்.
பொண்ணுதான் இது. பொண்ணு இல்லை, இப்போ வந்துட்டு போயிட்டான்.
அவன் வர அவன் அவ்வளோ வர மாட்டேங்க.
இது ரொம்ப பயப்பழக்கு.
அங்க ஒரு அடியிலேயே இருந்துட்டான்.
இந்த
இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா வராங்க வெளியில, நம்மள்ட்டையும் பேசுறாங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க, நல்லா வாய கிழிக்காங்க. ம் என்னம்மா பாப்பா? சரி சரி. ஐயோ அதான் பொம்பளை பிள்ளைங்க தான் அறிவாளியா இருக்கும், பயப்படாது கொள்ளாது. ம் யாருன்னே நான் தான் பெரிய ஆளுன்னு இருக்கும்.
இவ்வளோ இது இவ்வளோ மாதிரியா? இவ்வளோ மாதிரியா?
ஆமா, ஷைனி கலர்ல மாதிரி இருக்கு. நான் இவன் பாருங்கம்மா ஷை டைப்புன்னு சொன்னா நான் யாரு? நான் ஷை டைப்பா? அந்த நான் வரேன். யாரா அது எங்க அக்காவை தொட்டது அப்படின்னு வர சண்டைக்கு வரையாடா நீ என்கிட்ட உங்க அக்காவை தொட்டதுக்கு? இது ரெண்டாவது குட்டி, இது மொதல் குட்டி, இது ரெண்டாவது குட்டி. எங்க அவனுக்கான மூணாவது குட்டியா உள்ள திருப்பி போயிட்டா நடக்கிறத பாரு. ஐயோ என் செல்லங்களாம் அழகா நடக்குது. நான் நீ உன்னையோட உன் குழந்தைங்க நல்லா எல்லாமே ஃபாஸ்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, நீங்களா நடந்து வெளில வரந்தா வர நிலமை ஆகி போச்சு பார்த்தீங்களா? அவங்க அம்மா உங்களை கூப்பிட்டு வரல. எங்க அவன் போய் தூங்கிட்டானா அவன்?
விட்டுட்டான்.
அப்படியா? ஆமா, அங்க மூக்கு தெரியுது அடியில. சரி என்ன பண்ணலாம் இப்போ? பாப்பாங்க பூந்து பாலை குடிக்க வேண்டாமா? இங்கதானே உங்க அம்மா படுத்து கிடக்கா. ம் இப்படி இருந்தீங்கன்னா உங்க அம்மா உங்களை ஏமாத்திடுவா. நல்லா வீட்டை ஆராய்ச்சி பண்ணுங்க. இதுக்கப்புறம் உங்க தொல்லை. ஏற்கனவே ஒரு எட்டு பேரை வச்சுக்கிட்டு தாங்க முடியல. இன்னும் நீங்க மூணு பேர் வர வருவீங்களா?
ரெண்டு போட்டக்கூடாது பக்கி.
சரி சரி, கத்தக்கூடாது மாமா. கத்துனா பாப்பாவுக்கு எனர்ஜிலாம் வேஸ்ட் ஆயிருமே.
மைக்கண்ணி தான் ரெண்டு ஒரு மூணு.
வா, நீங்க வந்து பாலை குடி, என்ன பண்றான்னு பாப்போம். அதான் சரி.
தய தேடுது இது.
ம் இப்போ ஏஞ்சி போயிடுவா பாருங்க. இந்தா நக்கி நக்கி அவங்க அம்மா மெத்தட் அப்படியே. இங்க வாடா பையா, இங்க வா, ஓடியா ஓடியா, இங்க வந்து பாலை குடி.
பாப்பா இங்க அங்க அங்க அப்படி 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 பால் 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 அப்படி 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 அப்படி.
பாரு கிராணி, அவன் பசங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவோம். இங்க வாணி, நான் நீ குடி. உங்க அம்மா என்ன பண்றா நான் பார்க்க. இங்க வா, இங்க வாணி, இந்தா குடி.
வாடி மியா வருது அது. இங்க இங்க அக்கா கூட்டா
என்னது கத்துறீங்க அப்போ? நாங்க ஒருத்தன் வந்துட்டு இருக்கான்.
என்னமோ தேவைப்படுதா உங்களுக்கு?
பசிக்குதா? ஒண்ணு என்ன கொடுக்கன்னு தெரியல, பயமா இருக்கு.
பைத்தியம் அங்க இருக்கும்போது அங்க போகுது பாரு.
அதேதான் எல்லாரும் அங்க வாங்க நான் தரேன்னு சொல்லி கூப்பிடுறா போல. என் செல்லம் என்னடி செல்லம்
குத்தி மூஞ்சி கூட இல்லை சப்ப மூஞ்சி.
பின்னாடியே போறான் பாருங்க. ஆ ஷை பாய் தான் வந்து இங்க இருக்காரு. நான் ஷையெல்லாம் இல்லை அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து உடச்சி என் மூஞ்சில கரிய இங்க பாரு, இங்க பாரு, உருண்டு உருண்டாங்க.
போயிட்டு போயிட்டு அதுக்கு முடியல. இங்க நல்ல வெளிச்சமா இருக்கு.
என்னப்பா பண்றீங்க? ஐயோ என் குழந்தைங்களாம் நல்லா அழகழகா இருக்கே.
இன்னைக்கு என்ட்ரி டைம். நடக்கிறது பாரு, நடக்க முடியாம நடந்துக்கலாம்.
உங்க அம்மா வந்து ஒரு திமிரு பிடிச்சவ, அங்கதான் பால் கொடுப்பா. அதனால போய் அங்க போய் பால் குடிச்சிக்கிச்சு சரியா?
நடக்க முடியாம நடக்கிறதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. இவங்ககிட்ட தான் பார்க்குறேன். இதை தத்தி தத்தி நடக்கிறது.
ஆ அதேதான்.
மற்றவங்களாம் கொஞ்சம் இதாக இப்படிதான் நம்ம வெளியே வருவோம்.
அதான் மத்தவங்களாம் கொஞ்சம் லேட்டான மாதிரி இருக்குது, எனக்கு சீக்கிரமா நடந்த மாதிரி இருக்கு. என்னப்பா
ஆனா அதுல லியோ பதினாறாம் நாளே சாப்பிட்டான்.
இங்க போய் இது வாண்டு வாண்டு எப்படி ஓடி வருது பாரு வாண்டு. சைனி மாதிரி தான் சேட்டக்கரையே வருவா போலயே. இங்க பாரு கிராணி இப்படி தவளை மாதிரி குதிச்சிட்டு இருந்தா ஞாபகம் இருக்கா? சோஃபால குதிப்பா. என் செல்லங்களுக்குலாம் ஒரு துணி கூட போட விடல அந்த கிராணி.
அவன் போட்டான், அவன் போடல.
ம் வெறும் தரையிலேயே நான் உருள விட்றா. துணி போட்டா அவங்க அம்மா தூக்கிட்டு போயிட்டாங்க. அடடடடா, என்னது இது? ஏ வாண்டு, இந்த பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் அடக்க முடியாது. ம் ஆ ரவுடி, உனக்கு ரெண்டு பேரும் பாவம் போல இருக்கானுங்க. நான் அம்மா பார்த்தா
நாலு இல்லாத வீட்டுல டிவி ஆத்திட்டு வரா போய்.
நீ வந்து ஆம்பளை பசங்களை அடக்கிடலாம் கிராணி, பொம்பளை பிள்ளையெல்லாம் அடக்கிறது கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ன பண்ணணும்னு. என்னம்மா செல்லம்? சட்டா ராணி நல்லா போராடு. இவ்வளவு நேரம் அவங்கள நீ வந்து கொடுமைப்படுத்தினால நீ துணி இல்லாம படுக்க வச்சு இப்போ உனக்கு வேலை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. என்ன பிள்ளை பண்ற? குழந்தை கத்துது அவ வந்தாலே. ம் என்னம்மா வேணும்?